அனைவருக்கும் வணக்கம். சிவன் ஒரு அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனால் குறிப்பிட்டு வருடத்தில் ஒரு நாளான இந்த ஐப்பசி மாதத்தில் அன்ன அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த அன்ன அபிஷேகத்தை நாம் பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிறப்பான அன்ன அபிஷேகம் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கும். எல்லா சிவன் கோவில்களிலுமே ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய இந்த அபிஷேகம் ரொம்ப நல்லது. இந்த நிலையில் இந்த அபிஷேகம் நடக்கக்கூடிய நாளில் நாம் இந்த விஷயத்தெல்லாம் மறந்து கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னென்ன நாம் செய்யக்கூடாது? இதே போல் எல்லோருக்குமே கோவிலில் போய் இந்த அபிஷேகத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. அப்போது நம்ம வீட்டில் இருந்தே இந்த அன்னாபிஷேகத்தை செய்யலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அப்படி வீட்டில் இருந்து அன்னாபிஷேகத்தை செய்யலாமா அப்படிங்கிற தகவலையும் இந்த வீடியோவில் முழுமையாக நான் விரிவாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போதே ஓம் நமச்சிவாயா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மறக்காமல் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை இப்போது சந்திச்சிட்ருக்கீங்களா? முக்கியமாக திருமண தடையாக இருக்குது, தொழிலில் தடையாக இருக்குது, உத்தியோகத்தில் தடையாக இருக்குது, வீட்டில் இப்போ ஒரு நிம்மதியே இல்லை, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பக்தர்கள் கிரிவலம் வர்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக ஐப்பசி மாத பௌர்ணமியில் எல்லா சிவன் கோவில்களிலுமே இந்த அன்னாபிஷேகம் நடத்தப்படுது. முக்கியமாக இந்த ஆண்டு இந்த பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது அன்னாபிஷேகம் நடக்குது. சிவலிங்கத்திற்கு அன்னத்தை சாத்தி அதோடு பாகற்காயையும் சேர்த்து படைப்பாங்க. இந்த நாளில் பக்தர்கள் மறந்து கூட நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு ஒரு சிலது சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பாக இந்த அன்னாபிஷேகம் படைக்கும்போது இனிப்பு, பலகாரம், அதோட இந்த பழங்கள், சாப்பாடு, காய்கறி எல்லாமே வச்சு படைச்சு அழகான பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வாங்க. அதாவது குழந்தை இல்லாத தம்பதிங்கள்லாம் வழிபாடு செய்து விரதம் இருந்து கூட இந்த அன்ன அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த அன்னத்தை வாங்கி சாப்பிடுவாங்க. இதனால் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதோடு இந்த அன்னாபிஷேக அன்னைக்கு நாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்க்கும்போது இந்த நாளில் அரிசி, பால் பொருட்களை நம்ம யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. இது போல் இந்த பொருட்களை மற்றவங்க கிட்ட இருந்தும் கடனாக பெறக்கூடாது. இப்படி செய்தால் அன்னபூரணி மற்றும் மகாலட்சுமியினுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாளில் உணவை உதாசீனப்படுத்தவோ வீணாக்கவோ நம்ம கூடாது. அதாவது இந்த நாளில் மட்டும் இல்லை, எந்த நாள்லையுமே நம்ம உணவை உதாசீனப்படுத்துறது, கீழே காலில் மிதிப்படுறது, தேவையில்லாமல் எடுத்து கொட்டுறது, இந்த மாதிரி செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தக்கூடிய நாளில் ஒரு பருக்கை சோறு கூட நாம் வீண்படுத்தக்கூடாது. அப்படி செய்யும்போது கண்டிப்பாக தீராத வறுமை நம்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐப்பசி அன்னாபிஷேகத்தில் இப்படி செய்தால் தீராத வறுமை நம்மை வந்து சேரும். ஐப்பசி பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டில் அனைத்து விளக்குகளையும் ஆன் செய்து வச்சுக்கணும். வீட்டிலும் விளக்குகளை ஏற்றலாம். சூரியன் மறைந்த போது வெளிச்சம் இல்லாமல் இருக்கிறது அன்னலக்ஷ்மி தங்காமல் வறுமையை தாண்டவமாடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நாளில் மட்டும் முக்கியமாக நம்ம எதையும் வீண் பண்ணக்கூடாது. சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுறது இந்த நாளில் ரொம்ப நல்லதுங்க. நாம் அன்னாபிஷேகம் பார்க்குறோமோ இல்லையோ, கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு கூட வந்துருங்க, அது கூட நல்லது தான். இந்த நாளில் சிவபெருமானுக்கு சாத்தப்பட்ட அன்னத்தையும் பாகற்காயும் பிரசாதமாக வழங்குவாங்க. இதை சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனுக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகங்கள்லேயே இந்த அன்னாபிஷேகம் தான் ரொம்ப உயர்வானதும் சிறப்பானதாகவும் சொல்கிறாங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில தாங்கி இருக்கக்கூடிய சந்திர பகவான் தன்னுடைய 16 கைகளோடு இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளிலே பிரகாசிப்பதாகவும் சொல்றாங்க. இதனால சிவபெருமானின் தலையில குடியிருக்கக்கூடிய சந்திரனையும் வணங்குவதால மனக்கவலைகள் நீங்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையா இருந்து வருது. அன்னாபிஷேகத்தை பார்க்கறது மட்டும் விசேஷம் அல்ல, அதற்கு தேவையான அரிசி, அபிஷேகத்துக்கு பால், தேன் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது தான். அதுபோல் வீட்டிலும் அன்னாபிஷேகத்தை செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்படிகம், கருங்கல் உலோகத்தால் ஆன சிவலிங்கத்திற்கு அன்ன அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதோடு வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு வழக்கமாக நம்ம செய்யக்கூடிய பால் அபிஷேகம் முடிச்சுட்டு இலையில அல்லது தட்டிலே கூட லிங்கத்தை வைக்கலாம். மேலும் லிங்கத்தினுடைய அளவுக்கு ஏற்ப பச்சரிசியால் சாதம் வடித்து அதை ஆறவிட்டு பிறகு லிங்கத்தில் சாத்தலாம். அதோடு காய்கறிகள், பழங்கள் கொண்டு அலங்காரம் செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அன்ன அபிஷேகத்தை நீங்கள் யாரெல்லாம் பார்த்து தரிசனம் செய்திருக்கீங்க, குறிப்பாக இன்னைக்கு பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
குறிப்பிட்டு இந்த அன்னாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அனைத்து உயிர்களுக்கும் அன்னமான உணவை அளித்து பாதுகாக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சுத்தமாக சமைக்கப்பட்ட சாதத்தால் இறைவனை அலங்கரிப்பது தான் இதனுடைய மிக பெரும் சிறப்பு. அன்னம் பரபிரம்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உணவை இறைவனாக பார்க்கப்படுகிறதுக்கு இந்த ஆன்மீகத்தில் இது ஒரு மிகப்பெரும் எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். உடலை வளர்ப்பதோடு உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். அதனால தான் ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவனுடைய ஆலயங்களில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுது. பிரசாதத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாதம் சாதாரண உணவு, பிர என்பது கடவுள், அதுவே கடவுளுக்கு படைக்கப்பட்டு விட்டால் அதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி பிரசாதம் ஆகிவிட்டது அப்படின்னு அர்த்தப்படுது. இதனால தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தி உணவளித்தாங்க. முனிவர் ஒருவர் ஒரு தேசத்தினுடைய ராஜாவை சந்திச்சாராம். அவரை வரவேற்ற அவன் தனி அறையில் தங்க வைத்து சகல வசதிகளையும் செய்து கொடுத்து சாப்பிட்டு விட்டு போகும்படி கட்டாயப்படுத்தினாங்களாம். முனிவர் மறுத்திருக்காரு. இருந்தாலும் நியமத்தோடு சமைத்து போடுவதாக வாக்களித்திருக்காங்க. அதோடு சமையலுக்கு தனி ஆட்களை ஏற்பாடு செய்திருக்காங்க. முனிவரும் சாப்பிட்ருக்காரு. பல வகை உணவுகளால் வயிறு மந்தமாகி போயிருக்கு. தூக்கம் வந்திருக்கு. சற்று நேரம் தூங்கி பிறகு விழித்ததும் கண்ணெதிரே இருந்த சுவற்றில் ஒரு முத்து மாலை தொங்கியதை பார்த்தாங்களாம். அதே போல் உள்ளே சென்று உணவளித்தது தாக்கமோ என்னவோ அதை எடுத்து வைத்து கொண்டா என்ன அப்படின்னு முனிவருக்கு தோன்றியிருக்கு. அதை எடுத்து தன்னுடைய வஸ்திரத்தில் எடுத்து முடிஞ்சு வச்சுக்கிட்டாராம். சற்று நேரம் கழித்து ராஜாவிடம் விடை பெற்று தன்னுடைய ஆசிரமத்திற்கு போயிருக்காரு. அப்போ அங்கு சென்றது பிறகுதான் மாலை காணாமல் போன விஷயமே வெளிவந்திருக்கு. அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அறைக்கு வந்து போன அப்பாவிகள் எல்லாமே பிடிச்சிருக்காங்க. ஆனால் அவர்களோ ஒரே அடியாக மறுத்திருக்காங்க. முனிவர் மீது சந்தேகம் என்ற சிந்தனை கூட யாருக்கும் வரல. அவர் முற்றும் துறந்தவர் என்பதால எல்லோருக்குமே ஒரு முழு நம்பிக்கை இருந்திருக்கு. அன்னைக்கு இரவு முனிவருக்கு வயிறு கடமுடா அப்படின்னு கத்திட்டே இருந்திருக்கு. வயிறு குறைய குறைய மனசும் பழைய நிலைக்கு வந்துருச்சு. அவசரப்பட்டு தப்பு செஞ்சிட்டோமே அப்படின்னு விசாரணையில் அப்பாவிகளுக்கெல்லாம் அடி வாங்கி இருப்பாங்களே அப்படின்னு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ராஜா கிட்ட இதை போய் ஒப்படைச்சிட்டு கொடுத்துடலாம், தண்டனையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ராஜாவிடம் உண்மையை சொல்லி மாலையை ஒப்படைக்கிறாரு. யாரோ ஒருவன் இதை திருடி உங்ககிட்ட ஒப்படைத்திருக்கிறான், அவனை காப்பாற்றத்தான் நீங்க இப்படி திருடியது போல நாடகம் ஆடுறீங்க, திருடுவது இதை கேட்கவே மனம் சகிக்கல அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. அவ்வளவு நம்பிக்கையாக முனிவர் மேலே இருந்திருக்காங்க. தன்னுடைய கருத்தில் விடாப்புடியாக நின்றுருக்காங்க. ராஜா அவர்கிட்ட நீங்கள் சொல்வது உண்மையாயினும் அதற்கு ஒரு காரணம் இருந்திருக்குமே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது பற்றி ஏதாவது உங்களுடைய பேரறிவுக்கு புலப்படுகிறதா அப்படின்னு கேட்டாங்களாம். மன்னா, நேற்றைய உணவை சமைத்தது யார்? அதற்கு பயன்படுத்திய பொருட்கள் என்ன வழியில வந்தன என சொல் அப்படின்னு சொன்னாங்களாம். சுவாமி, திருடன் ஒருவன் ஒரு அரிசி கடையை உடைத்து மூட்டையை தூக்கி சென்ற போது பறிமுதல் செய்த அரிசி அது. அதே போல அரிசிக்கு உரியவர் உரிய ஆவணம் தராததால அரண்மனை கிடங்குல சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னும், பார்த்தாயா, திருட்டு அரிசியை சாப்பிட்டதால தான் திருட்டு புத்தி நமக்கு வருது அப்படின்னு முனிவர் சொன்னாராம். அப்படியே இருந்தாலும் கூட அப்படி ஒரு அரிசியை சமைக்க காரணமாக நான் தான் இருந்திருக்கிறேன், நான் தான் குற்றவாளி அப்படின்னு சொன்னாராம். அதற்கு முனிவர் அதற்கு பிறகு அனுப்பிச்சிட்டாங்க. உணவு பயிரிடக்கூடிய விதம், பயிரிடுபவர், சமைப்பவர் இவற்றை பொறுத்தே சாப்பாட்டினுடைய தரம் அமையுமா. அதை சாப்பிடும்போது அந்த குணநலன்கள் மனிதனை தாக்குமா. அதனால தான் இறைவனுக்கு படைத்து பிரசாதமாக சாப்பிடுகிறோம். பயிரிடும்போது, சமைக்கும்போது, சாப்பிடும்போது நல்லதையே சிந்திக்கணும், நல்லதையே நினைக்கணும். அதே போல் நாம் உண்ணக்கூடிய உணவே பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு கடவுளுக்கு இவ்வளவு உன்னதமான உணவு படைக்கும்போது நாம் எவ்வளவு முறை நாம் எவ்வளவு சுத்தமாக மனதோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த கதைகள் ஒரு உதாரணமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.